எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை மாதம் 16வது நாள் தை மாத அமாவாசை திருநாள். இந்நாளில் இந்த ஒரு வரி மந்திரம் பரம ஏழையையும் கோடீஸ்வரராக மாற்றும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி நாம் நம்மளோட சேனலில் இன்னொரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருந்தோம். என்னென்னா, இந்த தை மாத அமாவாசை நாளில் நீங்கள் மிகப்பெரிய புண்ணியங்களை பெறுவதற்கு அரிசியில் நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகார முறையை பற்றி சொல்லியிருந்தேன். இதன் மூலமாக 7 தலைமுறை பாவம் நீங்கி உங்களுடைய வம்சமே செல்வ செழிப்போடு வாழும் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்க. வீடியோவுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா பல தகவல்களை உள்ளடக்கிய பதிவாக அந்த வீடியோ இருக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். இந்த தை அமாவாசை நாளில் ஒரு கைப்பிடி அரிசி எப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மேலே நான் ஐக்கான்லையும் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, அதே தை மாத அமாவாசை திருநாளில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வரி மந்திரம் அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். அது என்னங்க ஒரு வரி மந்திரம் அப்படின்னு கேட்டால், மந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மனதிலிருந்து வரும் வார்த்தை மந்திரம். அவ்வளோதான், வெரி சிம்பிள். மனசுலேருந்து வரணும், வாயிலேருந்து வரக்கூடாது. வாயிலேருந்து என்னங்க வரும்? சொல் வரும், வார்த்தைகள் வரும். நாம் இப்போ பேசுகிற வார்த்தைகள்லாம் வாயிலிருந்து வருது. மந்திரம் எப்பயுமே வாய் வழியாக வரக்கூடாது, மனதிலிருந்து வரணும். அதனாலதான் மந்திர உச்சாடனம் எனும் பிரிவிலே மந்திரத்தை எப்படி சொன்னால் உங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வாய் திறந்து மற்றவர்களுக்கு கேட்கும்படி சொல்லும் மந்திரம் 100 மடங்கு பலனையும், நா அசைந்து நீங்கள் மற்றவர்களுக்கு கேட்காதபடி சொல்லக்கூடிய மந்திரம் 1000 மடங்கு பலனையும், அதே மாதிரி உங்களுடைய மனதிற்குள்ளாகவே நாவும் அசையாமல் மற்றவர்களுக்கும் கேட்காமல் சொல்லக்கூடிய மந்திரம் லட்சம் மடங்கு பலனையும் கொடுக்கக்கூடியதாகும் என்று மாந்திரீக சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால எந்த மந்திரம் சொல்வதாக இருந்தாலும் நா அசையாமல், வாய் திறவாமல், மற்றவர்களுக்கு கேட்காமல் மனதிற்குள்ளே சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது லட்ச மடங்கு பலன் உங்களுக்கு பெற்றுத்தரும். மந்திரம் மனதிலிருந்து வரக்கூடியது மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்துல எதுங்க உயர்ந்த மந்திரம் அப்படின்னா நிறைய மந்திரங்கள் இருக்குது. மந்திரங்களில் உயர்ந்த மந்திரம் காயத்ரி மந்திரம். காயத்ரி, காயம்னா உடல், உடலையே திரியாக்கி விஸ்வாமித்திரரால் உருவாக்கப்பட்ட மந்திரம். உடலையே திரியாக்கி நெருப்பாக எரியும் வேளையிலே அனைத்து தெய்வங்களுக்கும் உண்டான மந்திரங்களை தோற்றுவித்தார். அதுதான் பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் தான் ஓம் ஓம் பூர் புவஸ்வ அப்படின்னு ஒரு மந்திரம் வரும் இல்லையா? இதுதான் இருக்கிறதுலே உயர்ந்த மந்திரம், காயத்ரி மாதாவுக்கு உரிய மந்திரம். மந்திரங்களின் தாயாகவும் காயத்ரி மாதா இருக்கிறாள். இந்த பிரிவில அடுத்தடுத்த உயரிய மந்திரங்களாக வருவது பஞ்சாட்சர மந்திரம். சிவபெருமானினுடைய பஞ்சாட்சர மந்திரம் அனைத்து மந்திரங்களுக்கும் ஒரு சிறந்த தலையாய மந்திரமாக வருகிறது. நம சிவாய. சரிங்களா? அதாவது இந்த மனித உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நீர் என்பது ரத்தம், நிலம் என்பது எலும்பு, காற்று சுவாசிக்கிறோம், நெருப்புங்கிறது உடல் ஹீட்டு, ஆகாயம்ங்கிறது ஆத்மா. இந்த ஐந்தும் இணைந்ததுதான் மனித உடல். இந்த பஞ்சபூதங்களினுடைய உதவி இல்லாமல், பஞ்சபூதங்களினுடைய செயல்பாடுகள் இல்லாமல் மனிதனால் இயங்க முடியாது. சரிங்களா? இப்படி ஐந்து பஞ்சபூதங்களையும் ஒருநிலைப்படுத்தி சமப்படுத்தினோம் என்று சொன்னால் நம்முடைய ஞானத்தை நாம் அடையலாம். இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் ஏதாவது ஒன்று ஏறி இறங்குனதுன்னா கோபம் வரும், குரோதம் வரும், ஆசை வரும், காமம் வரும், இதெல்லாம் வரும். இந்த அஞ்சு பஞ்சபூதத்தில் ஏதாவது ஒன்று ஏறி இறங்குனுச்சுன்னா இதை சமநிலைப்படுத்துறதுக்கான மந்திரம் தான் நமசிவய எனும் பஞ்சாட்சர மந்திரம். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படின்னா நமசிவய மந்திரத்தை சொன்னோம்னா இதெல்லாம் போயிடுமா? அந்த குரோதம், காமம், ஆசை இதெல்லாம் போயிடுமானா போயிடும். தொடர்ச்சியாக எவர் ஒருவர் பஞ்சாட்சர மந்திரமான நமசிவய மந்திரத்தை பாராயணம் செய்து கொண்டு இருக்கிறாரோ அவர்களுக்கு தேவையற்ற ஆசைகள், தேவையற்ற எண்ணங்கள் அறவே நீங்கி அவர்கள் ஆன்மீக வாழ்க்கையை திறம்பட வாழ்வார்கள். ஆன்மீக வாழ்க்கைன்னா என்னங்க? குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நாம போறது ஆன்மீக வாழ்க்கை அது இல்லை. குடும்பத்தோடையே இருந்து இறைவன் வகுத்த நன்னெறிப்படி வாழ்வதுதான் ஆன்மீக வாழ்க்கை. சில பேர் வந்து நான் ஆன்மீக வழியில போறேன்னா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு போயிருவீங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் கிடையாது. எந்த இறைவனும் குடும்பத்தை விட்டுட்டு என் பின்னாடி வான்னு சொல்ல கிடையாது. பகவான் கீதையில என்ன சொல்றாரு? உன் கடமை நீ திறம்பட செய் அப்படின்னு சொல்றாரு. மனித கடமைகள்ல குடும்பமும் ஒன்று. குடும்பத்தோடு வாழ்வது என்பது மனித கடமையில் மிக முக்கியமான ஒரு கடமை தான். அதனால குடும்பமா இருங்க, சந்தோஷமா இருங்க, இறைவன் வகுத்த விதிப்படி இருங்க. எப்படி எப்படிலாம் வாழணும்னு ஒரு விதி இருக்கு இல்லையா, அந்த விதிப்படி இருங்க. அதிகமான ஆசை, அதிகமான காமம், அதிகமான குரோதம், இது வந்து மனித வாழ்க்கையை அழித்துவிடும். இப்போ நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த நமசிவய மந்திரத்தை வந்து நாம முறையா பின்னப்படுத்தி சொல்லும் பொழுது ஏகப்பட்ட நன்மைகள். சிவனே நேர்ல வருவார். அகத்தியர் என்ன சொல்றாரு? நமசிவய மந்திரத்தை 1008 முறை சொல்லி நெற்றியில் திருநீறு பூசி எரியும் தீப்பிழம்பை பார், ஐயனின் ஆனந்த தாண்டவம் தோன்றும் அப்படிங்கிறார். சிவபெருமானை பார்க்கணும்னா நமசிவய மந்திரத்தை 1008 முறை சொல்லு, சிவபெருமான் தோன்றுவார். அவர் எப்படினாலும் தோன்றலாம். நாம பார்க்குற பார்வைக்கு ஜடாமுடியோட, கழுத்துல பாம்போட, கையில கபாலத்தோட நிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் எப்படினாலும் தோன்றலாம். அசரீரியா தோன்றலாம், சகுனங்களாக தோன்றலாம், வேறொரு நபர்கள் மூலமாக தோன்றலாம், சிறிய வடிவில் தோன்றலாம், பெரிய வடிவில் தோன்றலாம், சின்ன எறும்பாக தோன்றலாம். ஆனால் 1008 முறை நமசிவாய மந்திரத்தை சொன்னீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல சிவன் உங்களுக்கு காட்சி அளிப்பார். சத்தியம். நம்மளுக்கு அவரை உணர்றதுக்கு அந்த ஞானம் இல்லை. அதனால சிவபெருமானுக்கு நாம வந்து இது மாதிரி சொன்னோம் அவர் காட்சி அளிக்கணும்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய பஞ்சாட்சர மந்திரம் ஒன்று இருக்கு. அதான் சொல்லிட்டீங்களே நமசிவாய மந்திரம் அதுவா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அந்த நமசிவாய மந்திரத்தையே பின்னப்படுத்தினா மாற்றி மாற்றி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வய நமசி அப்படின்னு சொல்லுவாங்க, நசி நசி மசி மசின்னு சொல்கிறாங்க, வசிய மசி அப்படிம்பாங்க, இப்படி மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. நம சிவாய இது 5 எழுத்து தான். இந்த 5 எழுத்துக்களை மாற்றி மாற்றி போட்டு பின்னப்படுத்தி ஒவ்வொரு மந்திரங்களும் ஒவ்வொரு வேலைக்கு செயல்படும்.
சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து அட்டகர்மங்களில் 8 வேலை இருக்குது. வஷ்யத்துக்கு ஒரு மந்திரம், மோகனத்துக்கு ஒரு மந்திரம், ஆக்ருஷ்ணத்துக்கு ஒரு மந்திரம், உச்சாடனத்துக்கு ஒரு மந்திரம். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைகளுக்கும் அந்த மந்திரத்தை பின்னப்படுத்தி செயல்படுத்துவாங்க. சரிங்களா? அப்படி நான் இப்ப சொல்ற இந்த ஒரு வரி மந்திரத்தின் மூலமாக சகலமும் உங்களுக்கு வசியமாகும். சகலமும் வசியமாகும். எதை விரும்பி வேண்டி இந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த மந்திரத்தின் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த கேள்வி வரும், இது எப்பங்க சொல்லணும், இதை நான் எப்ப சொல்லணும்? பொதுவாக மந்திரங்கள் என்பது சொல்லக்கூடிய நேரத்தை பொறுத்து பலன்களை கொடுக்கக்கூடியது. எல்லா நேரத்திலும் மந்திரங்களை சொல்லலாமா அப்படின்னு கேட்டா, எல்லா நேரங்களிலும் மந்திரங்களை சொல்வதால் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதற்கான சில நேரங்களில் சொல்லும் போது பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். அப்படி எவர் ஒருவர் சாதாரண வேளையில் மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு 100 மடங்கு பலனும், பிரம்ம முகூர்த்த வேளையில் மந்திரத்தை சொன்னால் 1000 மடங்கு பலனும், அமாவாசை பௌர்ணமி திதிகளிலே சொன்னால் லட்சம் மடங்கு பலனும், சூரிய சந்திர கிரகண வேளையில் மந்திரத்தை சொன்னால் கோடி மடங்கு பலனும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? அது மாதிரி இப்போ இந்த முறை தை அமாவாசை திதியில இப்ப நான் சொல்ற இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல போறீங்க. அவ்வளவுதான், வெரி சிம்பிள். சொல்ல போறீங்க. எத்தனை முறைங்க சொல்லணும்? உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் 11 முறை சொல்லுங்க. குறைஞ்சபட்சம் 11 முறை சொல்லுங்க. அதிகபட்சமா நீங்க எத்தனை முறை, ஒரு 108 முறை, 1008 முறை. சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஏன் நான் இதை 11 முறை மட்டும் சொல்ல சொல்றேன்? ஏங்க அதிகமாக சொல்ல சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் கம்மியாக சொல்ல சொல்கிறீங்க? நான் தான் முன்னாடி சொன்னனே, மாந்திரீக சாஸ்திரத்தின்படி அமாவாசை பௌர்ணமி திதிகளிலே நீங்கள் சொல்லும் மந்திரம் உங்களுக்கு லட்சம் மடங்கு பலனை கொடுக்கும். ஸோ அமாவாசை பௌர்ணமியில் ஒரு தாட்டி ஓம் நம சிவாயன்னு சொன்னால் அது லட்சம் முறை சொன்னதுக்கு சமம். அப்போ 11 முறை சொன்னாவே எத்தனை லட்சம்? 11 லட்சம் முறை சொன்னதுக்கு சமம். அழகாக உங்களுக்கு வசியம் ஏற்பட்டுவிடும். அதனால தான் நான் இதை என்ன சொன்னேன், 11 முறை குறைஞ்சபட்சம் சொல்லுங்க. அதிகபட்சமாக 108, 1008 என்ற எண்ணிக்கையில் மறவாமல் சொல்லுங்கள். இது எப்படியெல்லாம் சொல்லலாம்ங்கிறத நான் சொல்ல போகிறேன். இந்த தை அமாவாசை நாள் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தம்னா டைம் தெரியும் இல்லையா? அதிகாலை 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள். இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த டைமிங்கில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு தனி அறை அல்லது பூஜை அறையிலே கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ள வேண்டும். ஏங்க கிழக்கு பக்கமாக பார்த்து நம்ம உட்கார்றோம்? கிழக்கு என்பது வசிய திசை. கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் ஒரு மந்திரத்தை சொன்னாலும் தெய்வத்தை வணங்கினாலும் கிழக்கு பார்த்தபடி திருநீர் அந்த அந்த தெய்வத்தின் நாமத்தை சொல்லி திருநீர் இட்டுக்கிட்டாலும் அந்த தெய்வம் வசியமாகும். கிழக்குங்கிறது வசியத்திற்கு உரிய திசை, அதனால கிழக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். கிழக்கு பக்கமாக இருக்கணும். தீபம் உங்களுக்கு முன்னாடி ஏற்றி வச்சுக்கோங்க. வடக்கு பார்த்து தீபம் எரியலாம். சரிங்களா? வடக்கு பார்த்து தீபம் எரியலாம். இந்த தீபத்தை ஏற்றுறதுல சில விதிமுறைகள் இருக்கு. என்ன தீபத்தங்க ஏற்றலான்னு கேட்பாங்க. அகல் விளக்கு தீபம் சிறப்பு. அகல் விளக்கில் பசு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு கொள்ள வேண்டும். இந்த தீபத்தை வெறும் தரையில வைக்காம இலை மேலே, ஒரு அரச இலை மேலேயோ வாழை இலை மேலேயோ ஒரு தட்டுலையோ வச்சுக்கணும். வச்சு தீபம் போடணும். சரிங்களா? இப்படி இந்த தீபத்தை போடுவதன் மூலமாக உங்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கனாவே இறைவன் சிவன் அந்த தீபத்தில் இருப்பார். அகத்தியர் கூற்றுப்படி இப்போ நீங்கள் அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா தீபத்தில் சிவன் இருப்பார். சரிங்களா? இப்போ நான் சொல்கிற மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். மந்திரம் என்னன்னா ஓம் வசி வசி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். என்னங்க சிம்பிளாக முடிச்சிட்டிங்க. ஒரு வரி நீங்கள் ஒரு வரியோட வராதாட்டங்குது. மொத்தமாக கூட்டி பார்த்தா ஆறு எழுத்து தான் இருக்குது. ஓம் வசி வசி. இது என்ன அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மந்திரமா? ஓம் வசி வசி என்று எவர் ஒருவர் கூறினாலும் அவர்களுக்கு அனைத்தும் வசியமாகும். சில பேர்லாம் கேட்பாங்க, ராஜ விஷயம் எனக்கு வேணும், சகல விஷயம் எனக்கு வேணும், மிருக விஷயம் எனக்கு வேணும், மனித விஷயம் எனக்கு வேணும், தொழில் விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வசியங்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஓம் வஷி வஷி என்று சொல்லும் மந்திரத்தை அமாவாசை பிரம்ம முகூர்த்த வேளையில் 11 முறை குறைந்தபட்சமும் அதிகபட்சம் 1008 முறையும் சொல்வதின் மூலமாக எல்லாம் உங்களுக்கு வசியமாகும். கொஞ்சமாக விபூதி எடுத்து நெற்றியில் இட்டுக்கோங்க. சொல்கிறதுக்கு முன்னாடி இட்டுக்கோங்க, சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இட்டுக்கோங்க. ஏன்னா சிவ வழிபாடும் முருக வழிபாடும் நெற்றியில் திருநீறு இல்லாமல் செய்யக்கூடாது.
நெற்றியில் திருநீர் பூசின பிறகுதான் நம்ம அந்த தியானத்திலேயே அமரணும். ஸோ நெற்றியில் அதை பூசிக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், இதை நான் செஞ்சு முடிச்ச வேட்டி தேவைப்படும் வேலையில் இந்த மந்திரத்தை சொல்லி நெற்றியில் திருநீர் இட்டுக்கலாமா? இட்டுக்கலாம். தேவைப்படும் வேலையிலே அதே மாதிரி இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லி நெற்றியிலே தினசரி விபூதியை கிழக்கு பார்த்து நின்று இதை இட்டுக்கொள்ளும் போது தொழில் வைத்திருப்பவர்களுக்கு தொழில் தடை நீங்கும். வியாபாரம் நடத்துறீங்கன்னா வியாபார தடைகள் நீங்கும். அதே மாதிரி ஒரு சுபகாரியத்துக்கு போறீங்க, ஒரு வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, வரன் பார்க்க போறீங்க அப்படிங்கும்போது அது தடை இல்லாமல் உங்களுக்கு நிறைவேறணும் இல்லையா? ஒரு சுபகாரியத்துக்கு வெளியே போறீங்க, அந்த சுபகாரியத்தில் தடை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது இயல்பு தானே. அந்த சுபகாரிய தடைகளை நீக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதற்கும் இந்த மந்திரத்தை சொல்லி நெற்றியில விபூதி இட்டுட்டு போங்க, சிறப்பான வெற்றி கிடைக்கும். சரிங்களா? அதனால மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இதை பிரயோகம் செய்து பயனினை அடையுங்க. இதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லை. குளிச்சுட்டு இதை சொல்லணும், அவ்வளோதான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சொல்லிட்டாவே போதும். எந்த அளவுக்கு அதிகமாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரத்தினுடைய சக்தி உடலில் தங்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், 11 முறை மட்டுமே சொல்லி பிரயோகப்படுத்தலாமான்னா போதும். பட் இருந்தாலும் நிறைய முறை சொல்ல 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 உருக்கள் உடலில் அதிகமாகும். செம்புல தண்ணி இருந்தால் அதுவும் தண்ணீர் தான். ஒரு பெரிய அண்டாவில் தண்ணீர் இருந்தால் அதுவும் தண்ணீர் தான். ஆனால் செம்பில் இருக்கிற தண்ணி சீக்கிரமாக குடிச்சு தீர்த்தரலாம். அண்டாவில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு தீர்க்கலாம், ரொம்ப நாளைக்கு வரும். அது மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் உடலிலே மந்திரங்களை சொல்லி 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 உடலில் அப்படியே சேகரிச்சுக்கிறீங்களோ, மந்திர உருக்களை உடலில் வச்சு சேகரிச்சுக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த ஓம் வசி வசிங்கிற மந்திரத்தை 10,008 முறை கூட சொல்லலாம். அது ஒன்றும் இது ஒன்றும் பெரிய ஒரு டஃப்பான மந்திரம் இல்லை, கஷ்டமான மந்திரம் இல்லை. ஸோ அதனால் இதை நீங்கள் சொல்லி பயனடையலாம். முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக சொல்லுங்கள். இதை ஆண்கள் பெண்கள் இருப்பாளர் சொல்லலாம். சில பேர் கேட்பாங்க, இதை பெண்கள் சொல்லலாமா அப்படின்ட்டு. நான் நிறைய வீடியோக்களில் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேங்க, பெண்கள் என்ன ஒரு குழப்பத்தில் கேட்குறாங்கன்னா, சார் இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை சொல்லி தரீங்க, நாங்களாம் சொல்லலாமா, ஆண்களுக்கு மட்டும்தானா பெண்கள் சொல்லலாமான்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக மந்திரங்களின் தாய் காயத்ரி மாதா. ஸோ மந்திரங்களின் தாயே தெய்வமே ஒரு பெண் தான்.
சரிங்களா? சிவமந்திரத்துக்கும் தாய் பெண் தான், விஷ்ணு மந்திரத்துக்கும் தாய் பெண் தான். இது மாதிரி ஆண் தெய்வத்தினுடைய மந்திரத்திற்கும் தெய்வம் யாரு? பெண் தான். அதனால பெண்கள் மந்திரம் சொல்வதும் அதை பிரயோகம் செய்வதும் எந்த விதத்திலும் தவறு கிடையாது. சிவமந்திரம்லாம் சொல்லலாமான்னு கேட்குறீங்க, தாராளமாக சொல்லுங்க. சிவமந்திரத்தை சொல்லுங்க. ருத்ராட்ச அணியலாமான்னு கேட்குறீங்க, அணியலாம். அதற்குரிய கட்டுப்பாடுகள் உங்களுக்கு இருந்தால் அணியலாம். ருத்ராட்சம் அணியறதுலேயும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. அது ஆண்களுக்கும் உண்டு, பர்டிகுலராக பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கும் உண்டு. அதை நாம் கடைபிடிக்க முடியுதுன்னா தாராளமாக ருத்ராட்சம் அணியுங்க, யாருனாலும் அணியலாம். சரிங்களா? இப்போ இந்த மந்திரங்களோடு சேர்த்து சில மந்திரங்களை நான் சொல்லி தருகிறேன். இதுவும் ஒரு வரி மந்திரம்தான். நமசிவாய எனும் பஞ்சாட்சரத்தை பின்னப்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு வரி மந்திரங்கள் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது பயன்படுத்திக்கோங்க. இந்த மந்திரங்களையும் ஒரு அமாவாசை பிரம்ம முகூர்த்த நாளில் ஒரு 1008 முறை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான போது பிரயோகம் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மந்திரம் என்ன சொல்றேன்னா, ஓம் வங் வங், இதுதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு அமாவாசை நாளில், இந்த அமாவாசையும் செஞ்சுக்கலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு மந்திரங்களையும் சித்தி பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை சொன்னால், அந்த மந்திரத்தை ஒரு 1008 முறை சொன்னால், அப்படி பண்ணலாமான்னா அப்படியே செஞ்சுக்கலாம், தவறு ஒன்றும் இல்லை. உடல் எவ்வளவு மந்திர உருக்களையும் தாங்கும் சக்தி உடையது. அந்த காலத்தில் முனிவர்கள் அசுரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மந்திரத்தை திருப்ப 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 சொல்லுவாங்க. மனசையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லும் போது அந்த மந்திரத்தினுடைய உருக்கள் உடலில் அப்படியே தேங்கும். அப்படி தேங்கி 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 ஒரு கட்டத்தில் அது வந்து பிரபஞ்சத்தோடு இணைந்து தெய்வமே முன்னாடி வந்து தோன்றும். அதனால் மந்திரங்களை பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எத்தனை மந்திரம் வேணாலும் சொல்லலாம், தவறு ஒன்றும் இல்லை. நான் இப்போ சொன்ன ஓம் வங் வங் இந்த மந்திரத்தை சொல்றதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் உங்களுக்கு வசியமாகும் என்று சொல்லப்படுகிறது. உலக வசியமாகும். எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், ரெஸ்பெக்ட் கிடைக்கும். வாங்க அப்படிம்பாங்க, உட்காரும்பாங்க, உங்களுக்கு ஒரு தனியான ஒரு கெத்து கிடைக்கும். இது ஒரு 1008 முறை சொல்லிட்டு தேவையான போது இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லிட்டு நெற்றியில விபூதிட்டுட்டு போனீங்கன்னா இது நடக்கும், இது நடக்கும். அந்த இடத்துல செல்லும் இடத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், உலகம் அனைத்தும் வசமாகும். அதே மாதிரி ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது, சில பேருக்கு பாருங்க சொல்லுவாங்க, மனசுக்குள்ள ஏதோ கெட்டது நடக்கிற மாதிரியே இருக்குதுங்க, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க, கெடுதல் வர மாதிரியே இருக்குதுங்க, இறைவன் தாங்க காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறேன். ஓம் அங் அங் அப்படிங்கிற மந்திரத்தை 1008 முறை முதல்ல சொல்லி சித்தி பண்ணி வச்சுட்டு பிறகு 11 முறை சொல்லி நெற்றியில விபூதி இட்டுட்டா எந்த கெடுதலும் உங்களை அண்டாது. எந்த கெடுதலும் அண்டாது. நீங்கள் இப்போ ஒரு அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியூர் பிரயாணம் போகும்போது எல்லசாமி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. ஒரு எலுமிச்சங்காய் உடச்சிட்டு போவாங்க, தேங்காய் உடச்சிட்டு போவாங்க. ஏன்னா போகிற காரியத்தில் தடை எதுவும் வந்துடக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது, சேஃபாக போயிட்டு வரணுன்ட்டு. ஸோ எந்த கெடுதலும் வராமல் இருக்க முன்கூட்டியே இந்த ஓம் அங் அங் எனும் மந்திரத்தை சொன்னோம் என்று சொன்னால் வரும் துன்பம் அப்படியே போய்விடும். சரிங்களா? சில பேருக்கு யம பயம் இருக்கும். யமபயத்தை மரண பயம்னு சொல்லுவோம், உயிர் பயம்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு ஏதோ ஆயிடுமோ ஆயிடுமோ ஆயிடுமோன்ட்டு நினச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால யம பயம் நீங்கும். மந்திரம் ஓம் நசி மசி எனும் மந்திரம். இது யமனையும் வெல்லும் மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. யமனையும் வெல்லும் மந்திரம். உங்களுக்கு எப்பேற்பட்ட மரண பயம் இருந்தாலும் அந்த மரண பயத்தை அடியோடு நீக்கி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உற்சாகத்தை மேலெழுப்ப செய்யும், பயத்தை நீக்கிடும் மந்திரம் ஓம் நசி மசி. இதுதான் அந்த மந்திரம். அதே மாதிரி சில பேருக்கு எதிரி பயம் இருக்கும், சத்ரு பயம் அப்படின்னு சொல்றது. இந்த சத்ரு பயத்தினால பல பேர் அப்படி அஞ்சு நடுங்கிக்கிட்டு இருப்பாங்க. உள்ளூர்லயே வாழ முடியாது சத்ரு பயத்தினால. இவன் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் நம்மளை புழைக்க விட மாட்டேங்கிறாங்க, நம்மளுக்கு இவன் தாங்க எதிரி, இவனை பார்த்தா இவனை ஏதாவது பண்ணா சரியா போயிடுங்க அப்படிம்பாங்க. ஆக்சுவலா கத்தியை தொட்டா கத்தியால இறப்பு. மந்திரத்தை தவறான வழியில் பயன்படுத்தினால் நமக்கும் நம் வம்சத்துக்கும் அழிவு. அதில் தப்பு, இதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஆனால் எதிரி பிரச்சனைகள் என்று வரும்போது நம்மிடம் அவர்கள் வீண் வம்பு செய்யாமல் இருக்க நம்மை நாம காத்துக்கொள்ளலாம். அவர்களை எதுவும் செய்ய வேண்டாம். கெடுவார் கேடு நினைப்பார். நமக்கு கெடுதலே செஞ்சாலும் நாம் அவர்களுக்கு நன்மை செய்யும் மனப்பக்குவம் தான் நித்திய ஞானம். ஸோ அதனால அவங்களுக்கு நாம தப்பு செய்ய வேண்டாம். நம்மளை ஒரு கவசமா ஒரு விஷயத்தை காப்பாத்திக்க ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். ஓம் மசி நசி. இன்னொரு முறை கூட சொல்றேன், ஓம் மசி நசி என்ற மந்திரத்தை நீங்கள் முதலில் 1008 முறை சொல்லி சித்தி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு 11 முறை சொல்லி நெற்றில விபூதி இட்டுட்டு போனீங்கன்னா எதிரி உங்களுக்கு அடிபணிவான். எதிரி பிரச்சனை என்பது வரவே வராது. எதிரி தொல்லை அப்படிம்பாங்க இல்லையா, அதெல்லாம் வரவே வராது. ஸோ இந்த மந்திரங்கள் எல்லாமே ஏன் நம்ம தை அமாவாசைன்னு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, மந்திரங்களுக்கெல்லாம் தலையாய மந்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சாட்சர மந்திரம், காயத்ரி மந்திரம், காயத்ரி மந்திரத்தையும் சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த தை அமாவாசையில சொல்றதின் மூலமாக உடனே சித்தி கிடைக்கும். ஏன்னா அமாவாசைகளுக்கெல்லாம் ஒரு அபூர்வமான அமாவாசை தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த மூணு அமாவாசையும் தான் அமாவாசைக்கெல்லாம் தலையாய அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை திதிகளில் இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பு. அதுவும் பிரம்ம முகூர்த்த வேளையில் சொல்வது என்பது உங்களுக்கு கோடி மடங்கு நற்பலன்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக நிச்சயமாலும் அமையும் என்பதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அதே மாதிரி மறக்காம தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணமும் செய்து முடித்து விடுங்கள். நான் எப்படிலாம் தர்ப்பணம் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன், அதன் பிரகாரம் செஞ்சிருங்க. முன்னோர்களை வழிபாடு செய்யுங்க, சிறப்பான பலன்கள் நிச்சயம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.